ஒரு மனிதர் இருக்கிறார் அப்துல்லா ஒரு பேரு அவர் வந்து ஹிமார் அழைப்பாங்க கழுதுன்னு ஒரு பட்ட பேரு இந்த நபித்தோல் அவர் அசுல்லா எப்ப பார்த்தாலும் சிரிப்பு காட்டிட்டே இருப்பார் அசுல்லா அவர் சொன்னா சிரிச்சிருவாங்க அந்த மாதிரி நபித்தோழர் மது குடிச்சார் தெரியாம மது குடிச்ச உடனே தண்டனைக்காக அவர் கொண்டு வரப்படுறார் குடி குதி குடி போதையில கொண்டு வரப்பட்ட ஒரு மனிதராக இருந்த சில நபித்துலக சொன்னாங்க அல்லா இவர சபிக்கட்டும் ஒரு சஹாவியா இருந்து குடிக்கிறாரு அப்படின்னா சுல்லை சொல்லாலை சில சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க அவரை நீங்க சபிக்க கூடாது அவர் அல்லாவையும் தூதரையும் நேசிக்க கூடியவர் அப்படின்னா சாதாரணமா தெரியல அந்த சம்பவம் எல்லாம் சுல்லா அவங்களுடைய கண்ணியத்தை அவர் செஞ்ச பாவத்தை மறைச்சு அவரை கண்ணியமா அந்த மக்கள் நினைக்கணும் சொன்ன வார்த்தைகள் அதெல்லாம் அவர் அப்படி சொல்லக்கூடாது அவர் அவரை ஏசக்கூடாது நீங்க அவர் அல்லாவை நேசிக்க கூடிய நபித்தோழர் ஏதோ பாவம் செஞ்சிட்டாரு அவரை விட்டுங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் ஒரு மனிதனுக்கு ஒரு மொம்மினுக்கு இந்த யசான் இருக்கும் சின்ன சின்ன விஷயத்துல பெரிய பெரிய விஷயம் எல்லாம் கற்பனை செய்ய வேணாம் சின்ன சின்ன விஷயத்துல அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு சின்ன செயலை செய்வான் அதை பத்தி அவன் பெருசாவே என்ன மாட்டான் ஏதோ ஒரு கஷ்டப்படுறான்னு சொல்லி ஒரு திரகம தூக்கி கொடுத்திருப்பான் அல்லது பெட்ரோல் பங்க்ல க்ளீன் பண்றவங்களுக்கு ஒரு வாட்டர் பாகத்தில் வாங்கி கொடுத்திருப்பான் அதெல்லாம் பெருசாவே நினைச்சிருக்க மாட்டான் ஆனா இந்த அமல் அவனை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் ஒரு மனுஷன் பெருசாமல் அமல் ஒரு பத்தாயிரம் திரகம் சலக்கா பண்ணிருப்பான் அவன் பத்தாயிரம் திருகம் கொடுத்துட்டான் பத்தாயிரம் திருகம் கொடுத்துட்டான்னு மனசுல எண்ணி எண்ணி வச்சிருப்பான் அப்படி அந்த பெருமையா என்னதாலேயே அந்த பெரிய செயல் அவன நரகத்துக்கு போறது காரணமாயிரும் சின்ன போதும் சொர்க்கத்துக்கு போயிடலாம் உதாரணம் சொன்னாங்க பல ஹதீதுகள் ஒரு மனிதன் நடந்து செல்லும் பொழுது ஒரு முள்ள தூக்கி போட்டாருங்க ஒரு முள்ள தூக்கி போட்டாரு அசுல்லா சொன்னாங்க அதற்கு நன்றி செலுத்தியார் அல்லாஹ் அவரை மன்னித்தான் ஒரு மனிதர் பாதையில் இடை இடைஞ்சலாக இருந்த ஒரு மரத்தை வெட்டி போட்டாரு அவ்வளவுதான் அவர் போறதுக்கு இடைஞ்சலு சொல்லி வெட்டி போட்டாரு அல்லா சொர்க்கத்தில் அனுப்பினார் ஒரு உபச்சாரி நாய்க்கு தாகம் என்பதால் தன் ஆடையை கிணற்றிலே முக்கிய எடுத்து அந்த தண்ணீரை பிழிந்ததால் அல்லாஹ் அந்த விபச்சாரியை மன்னித்து சொர்க்கத்தை கொடுத்தான் நம்ம அஞ்சு வக்து தோழதா சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் தாவா செஞ்ச சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் கரெக்டா சதக்கா கொடுத்துட்டா சக்காத்து கொடுத்துட்டா சொர்க்கத்துக்கு போல நினைக்கிறோம் ஆனா இதெல்லாம் இவ்வளவு சொர்க்கத்துக்கு அழைச்சி போன ஒரு போதும் நினைச்சிருக்க மாட்டோம் கோபத்தை கட்டுப்படுத்தினா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா ஒருவருடைய கண்ணியத்தை பாதுகாத்தா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா ஒருவருடைய குறையை வெளிப்படுத்தலாம் சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா பொய் சொல்லாம இருந்தா பொறாமை கொள்ளாம இருந்தா கோல் சொல்லாம இருந்தா ஒரு சகோதரனுடைய கண்ணியத்தை பத்தி பேசாம இருந்தா சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சோமா சொர்க்கத்துக்குள்ளே வழிகாட்டுது குணங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இல்லாத தான் இன்னைக்கு உலகம் எல்லாம் இந்த சமூகத்தை ஒரு எதிரியான சமூகமாக பார்க்கிறது பல முஸ்லிம் நாடுகள் முஸ்லிம்கள் நுழைவதற்கு கூட தடை ஓடுது அதை கூட பார்த்துட்டு நம்ம எல்லாம் சகிச்சுட்டு இருக்கோம் முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு எங்கேயுமே வீடு கிடையாது உண்மையா இல்லையா பெரிய பெரிய சிட்டியில எங்கேயும் முஸ்லிம்கள்னாலே வீடு கிடையாது முஸ்லிம்கள் வந்தாலே சீட்டை விட்டு ஒதுங்கி போய் உட்கார்ந்துறாங்க தாடி வச்சுட்டு சுண்ணத்தான அவருடைய கோலத்தில் தாடி வச்சுட்டு கரண்டிக்கு மேல காலை போட்டு இந்த மாதிரி ஆடையை போட்டு போனா பஸ் பஸ்ல பக்கத்தில் உட்கார்ந்து கூட எழுந்து போயிருவாரு ஒரு முஸ்லிம்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை சொன்னா பாதுகாப்புக்கு வர வேண்டியவங்க எல்லாம் பின்னாடி போயிடுறாங்க இவங்க நாங்க பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லி ஆனா சஹாபாக்கள் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை இந்த எஹான் என்ற குணத்தால் இருந்ததால் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர்களை எதிர்த்தவங்க கூட வந்து முன்னாடி நின்னாங்க உங்களுக்கு இப்படி நடக்க கூடாதுன்னு சொல்லி அபுபக்கர் ரத்தி அல்லாஹு ஹபஷாவுக்கு போனாங்களா இல்லையா அபிசீனாவுக்கு ஹிஜ்ரா செஞ்சாங்களா இல்லையா அபூ பக்ரா அபிசீனியாவுக்கு போனாங்களே இல்லையா தெரியுமா தெரியாதா சீரா போலாங்கன்னு சொல்றவங்கள கை உயர்த்துங்க அபூ பக்ரா அபி சீனியா போனாங்க எங்க படிச்சீங்கன்னு கேப்பேன் எங்க எடுக்குன்னு கேப்பேன் அபூ பக்ரது இல்லாணுங்க அபி சீனியா போனாங்களா ரெண்டாவது ஹிஜிரத்துக்கு அங்க போய் தங்கி இருந்தாங்களா அவங்களோட இல்ல முயற்சி செஞ்சாங்க நான் போறதுக்காக உபக்கர் রাদিয়াল্লাহு அன் முயற்சி செஞ்சா ஹிஜ்ரத்துக்கு போறதுக்காக இப்னு ஜஹினா என்ற ஒரு குறைசி காஃபிர் அபூபக்கர் போகக்கூடிய பாதில வந்து நின்னார் அபூபக்கர் எங்க போறானாம் রাদিয়াল্লাহு அன் சொன்னாங்க நான் அல்லாஹ்ව வணงறதுக்காக போறேன் இந்த மக்கள் என்ன அல்லாஹ் வணงறதை விட்டு தடுக்கிறாங்க இனிமே இந்த மக்களோட நான் வாழ மாட்டேன் அல்லாஹ் வணங்குறதுக்காக போறேன் தங்கள எதிர்த்து சண்டை போட்டு இருக்கிறாங்க இந்த முஸ்லிம்கள் அபூபக்கரை நீங்க போயிட்டு வாங்க நல்லதுதான் நிம்மதியா இருப்போம் சொல்லி அனுப்பிவிட்டாங்களா ரஹீம் உறவுகளை சேர்த்து வாழ்பவர்கள் நீங்கள் யார் ஏழைகளை கண்ணியப்படுத்துபவர்கள் நீங்கள் யார் வறியவர்களுக்கு உதவி செய்பவர்கள் நீங்கள் யார் சத்தியத்திற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நீங்க போய் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சு இந்த ஊரை விட்டு வெளியே போகலாமா திரும்பி போங்க அபு உங்களுக்கு நான் பொறுப்படுத்துக்கிறேன் வந்து நின்னாங்க நீங்க நிப்பாரு அவங்க பக்கத்து வீட்டுல ஒரு வேறு மத மதத்தார்களாக இருந்தா வந்து நிப்பாங்களா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன ஏன் நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது உங்க குணம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே வாழ்க்கையை தான் நம்மள்டையும் பார்க்குறாங்க இல்ல மசா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களை தவிர சொல்ல சொல்லி செல்லம் இந்த குணத்தால் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னை நோக்கி திருப்பினாங்க

அமரது எல்லா சொன்னாங்க கையை எடுக்கல கை வெட்டப்படும் உடன்படிக்க மட்டும் இருக்கு இல்லைன்னு சொன்னா நடக்கிறது வேற கையை எடுத்துருந்தாங்க சுல்லா இஸ்லா அலி இஸ்லாம் உமரை பார்த்தாங்க உமரே உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கலையே அவர் கடனாளி எங்கிட்ட வந்து கடனை கேட்கிறாரு அசூலுல்லா கடனை கொடுக்காம இருக்கீங்களா திருப்பி கொடுங்கன்னு சொல்லதை தவிர நீ அவரை போட்டு ஏசிரிய உமரேன்னாங்க சுஹாரல்லா உமரே நீ இவரை அழைச்சிட்டு போ அவருக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டு ரெண்டு கையளவு பேர்த்த மலத்தை அதிகமாக கொடுனாங்க நீ அவர் மனசை காயப்படுத்துனல்ல அந்த காயப்படுத்துறதுக்கு சேர்த்து கொடுத்து அனுப்புனாங்க கூட்டு போறாங்க அவர் போகும்போது கேட்கிறார் யாரு தெரியுமா நீ யாரு ஜெய்து மனு நீங்களா யூத பாதிரி ஆயிட்டு நீங்கள் நீங்களா ரசூல் அட்டைப்படி நடந்து கொண்டீங்க அவர் சொல்றாரு ரசூல் அலி சொல்லா அலி அவர் ரசூல் என்று தெரியும் ரெண்டு குணத்தை தௌராத்துல படிச்சேன் அந்த குணம் இவற்ற இருக்கான்னு சொல்லி நேரடியாக செக் பண்ணுங்கிறதுக்காகவே வாங்குற நாளும் கிடையாது நடந்து கொள்ளும் போது அவர் இரக்கத்தை காட்டுவார் மென்மையை காட்டுவார் எவ்வளவுதான் அறியாமை மிஞ்சினாலும் மென்மையை தவிர எதுவும் வெளிப்படாது சட்டையை பிடிச்சாலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்குங்கிறதுக்காக நீத மறு நடந்து கொள்வார் உன்னை சாட்சியாக வைக்கிறேன் இஸ்லாம் இன்னைக்கு தொழுகையில கரெக்டா இருக்கிறோம் தாடி வைக்கிறது ஆயிரும் பயான் கேட்கறதில் கரெக்டா இருக்கிறோம் பயான் பேசுறதிலேயே கரெக்டா இருக்கிறோம் தாவா செய்யறதுல கரெக்டா இருக்கிறோம் பயான் நிகழ்ச்சிகள் கூட்டம் கூட்டமா வரது கரெக்டா இருக்கிறோம் ஆனால் பர்சனல் டீலிங் அல்லது முகாமலா ஒருவருடைய தொடர்பு உறவுன்னு வரும் பொழுது எல்லாரும் கோட்ட விடுறோம் இல்ல மஷா அல்ல தொழுகையில கரெக்டா இருந்தால கோபத்தை கட்டுப்படுத்த இன்னும் முயற்சி பண்ணல நம்ம தொழுகையில கரெக்டா இருக்கிற நம்ம மத்தவங்களை பத்தி தரக்குறைவா பேசுறது நிப்பாட்டணும் முயற்சி செய்யல தொழுகையில கரெக்டா இருக்கிற நம்ம பிற உள்ளங்கள் காயப்படும்படியா வார்த்தைகளை வெளிப்படுத்த கூடாதுங்களை சரியாகல இன்னும் இப்படி எழுப்பளவோ குணங்கள் வாக்குறுதிகள் கொடுத்து நிறைவேற்றுறது இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமின் வலியுறுத்திய எந்த குணமும் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இன்னும் என்னுடைய வாழ்க்கையில வரல வந்தால் அபூபக்கரை பாதுகாக்க இவ்வளவு தொகைனா வந்ததை போன்று ஒட்டுமொத்த உலகமும் வந்து நின்றுக்கும் நமக்கு இல்ல இன்னைக்கு யாரும் இல்ல அனாதையாக கிடக்கிறோம் எவ்வளோ அடிச்சாலும் அனாதையா இருக்கிறோம் நம்மளே நம்மளே கேட்கறது கூட முடியல அப்படிப்பட்ட சமூகமாக இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் ஏ முஸ்லிம்களுக்கு மதிப்பு இல்லாம போயிடுச்சு ஏன் மதிப்பு இல்ல இந்த குணங்கள் வாழ்க்கையில இல்ல இல்ல எதுக்கு இவங்க ஸ்பெஷாலிட்டி அந்த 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 நேர்மை நீதி பண்பு அதை பார்த்திருந்தால் உலகம் இதை தூக்கி வைத்திருக்கும் இந்த குணத்தை எல்லாம் இன்னைக்கு ஒரு பிற மதத்தவரோட கூப்பிட்டு நீங்க சொல்லி பாருங்களேன் இப்படி ஒரு குணவா ஆனா இதை வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்கள் கூட இப்படி ஒரு குணம் தீன்ல இருக்குன்னு கூட தெரியாது எல்லாம் பாதுகாக்கணும்